திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். திருக்கும்பவத்தை அகற்றும் அருள் செய் செல்வா வருக. நால்வேத சிறப்பொருமை பொருளை உணர்த்த முதல் தேவா வருக. எம் உயிரை கருக்கும் வினையை நீக்கும் கலை கண்ணே வருக. சுவை நிறைந்த கனியே வருக. கருணை ரசக்கரும்பே வருக. கருத்தெளிந்து தருக்கும் சமய கோடியெல்லாம் தகர்த்து சைவம் இனிதோங்க தமிழின் மாபாடியம் வகுத்த தலைவா வருக. சைலாதி வர்க்கத்து உயர்ந்து விளங்கு சிந்தாமணியே வருக வருகவே. வளமாத்துறை செய் சிவஞான வல்லால் வருக வருகவே. எல்லாம் அல்ல அன்னை மீனாட்சி அம்மை உடனாய் உறையும் சொக்கநாத பெருமான் திருவருளை நினைந்து போற்றி, அரசவனத்து அறநிலையமாக இருக்கக்கூடிய நம்முடைய திருவாவடுதுறை பெருமகா சன்னிதானங்கள் அவர்களுடைய பொன்னாரடி கமலங்களை எல்லாம் வணங்கி, மாதவ சிவஞான சுவாமிகளுடைய அடிக்கமலத்தை வணங்கி நின்று, நம்முடைய Shaivam dot org வழியாக, இணையதளம் வழியாக சிவஞான சுவாமிகள் அருளி செய்த சோமேசர் முதுமொழி வெண்பா என்கின்ற அற்புதமான பணுவலை நாம் தொடர்ந்து சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையிலே இந்த நிகழ்வினை செவிமடுத்து வருகின்ற சிவநேய செல்வர்கள் அத்தனை பேருக்கும் அடியனுடைய வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு நாம் இன்று தொடர்ந்து இன்று சிந்திக்கின்றோம். மாத சிவஞான சுவாமிகள் அருளி செய்த குளத்தூர் சோமேசர் முதுமொழி வெண்பா என்ற நூலிலே முப்பத்தி ஏழாவதாக அதிகாரமாக இருக்கக்கூடிய அவா அறுத்தல் என்ற தலைப்பில நாம் இன்றைக்கு அதை தொடர்ந்து சிந்திக்க இருக்கின்றோம். சென்ற நேற்றைய பதிவிலே அட்டப்பிரகரணம் என்று சொல்லக்கூடிய அந்த நூலிலே நாம் பஞ்சக்லேசம் என்கின்ற அந்த சொல் சொல்லாட்சியானது பும்ஸ்துவ மலம் என்ற சொல்லாட்சியாக வருகின்றது என்பதனை சிந்தித்தோம். அந்த வகையிலே மாதவ சிவஞான சுவாமிகளும் பரிமேலழகர் உரையில் ஒரு சில இடங்களை தமது தொல்காப்பிய சூத்திர விருத்தியிலும் நன்னூல் புத்துரையிலும் புத்துரையிலும் மறுத்துள்ளமை அறிஞர் உலகம் அறிந்ததுதான். எனவே இந்த காமம் வெகுளி என தொடங்குகின்ற குறளுக்கு திருக்குறளுக்கு பரிமேலழகர் உரையினை அரண் செய்ய வேண்டும் என்னும் நோக்கத்தில் புறச்சமய கருத்தினை மாத சிவஞான சுவாமிகள் சைவ நூலில் ஏற்றி கரு கூறினார் என்று கருதுதல் வீண் கற்பனையாகும் என்று நமக்கு இங்க உரை சொல்லப்படுகின்றது. இந்த அவா அறுத்தல் என்கின்ற தலைப்பிலே நேற்று நாம் பார்க்கின்ற பொழுது அந்த மெய்யுணர்தல், அந்த மெய்யுணர்தல் என்கின்ற நிலைப்பாட்டினை நமக்கு உணர்த்த வருகின்ற பொழுது அப்பர் சுவாமியினுடைய வரலாற்று செய்தியை மிக அழகாக விளக்கி அந்த மெய்யுணர்தல் என்பது அவா அறுத்தல் என்ற நிலையிலே உணரப்படும் என்பது நமக்கு சாத்திர நூல்கள் நமக்கு சொல்லுகின்றது. எனவே இந்த அவா அறுத்தல் என்கின்ற தலைப்பிலே நமக்கு இங்க சொல்லப்படுகின்ற வெண்பாவினை நாம் சிந்திப்போம். தாய் கருவில், இது வெண்பா. தாய் கருவில் வாழ் குலவிதாமெல்லாம் வேண்டுவது தூய பிறவாமை ஒன்றே சோமேசா, ஆயதனால் வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை, மற்றது வேண்டாமை வேண்டவரும் என்ற ஒரு அற்புதமான திருக்குறள். இதனை அடிவொற்றி நம்முடைய அருளாளர்கள் நமக்கு நிறைய விருத்தங்களை அருளியிருக்கின்றார்கள். நம்முடைய காரைக்கால் அம்மையார் இரவாத இன்ப அன்பு வேண்டிப்பின் வேண்டுகின்றார் பிறவாமை வேண்டும் மீண்டும் பிறப்பு உண்டு எனில் உன்னை என்றும் மறவாமை வேண்டும் இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அறவா நீ ஆடும்போது உன் அடியின் கீழ் இருக்க என்று கேட்கின்றார். அதுபோல நமக்கு சாத்திர நூல்களிலும் திருவாசகத்திலையும் நமக்கு மணிவாசக பெருமான் பாடுகின்றார். சாத்திர நூல்களை பார்க்கின்ற பொழுது திரு களிற்றுப்படியாரிலே வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை என்றமையால் வேண்டின அகுது ஒன்றுமே வேண்டுவது வேண்டினது வேண்டாமை வேண்டவரும் என்றமையால் வேண்டிடுக வேண்டாமை வேண்டும் அவன்பால். இந்த வேண்டாமை என்பதனை வேண்டவரும் என்று கூறியது இங்க நமக்கு பொருள்களின் மேல் தோன்றுகின்ற பற்று, அந்த பற்று தான் வேட்கை. அந்த பொருள்களை பெற வேண்டும் என்கின்ற மேன்மேலும் நிகழக்கூடிய ஆசை, அது அவா. எனவே யான் எனது என்ற இருவகை பற்றும், அகப்பற்றும் புறப்பற்றும், அவாவும் அதன் மூலமாக வரக்கூடிய மயக்கமும் தொடர்பாடு அறுதலால் பிறப்பும் அரும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. பற்றவ பற்று அவா வேரோடும் பசையற பிறவி போய் முற்றவாள் உணர்வும் மேல் முடுகினார் என்று கம்பராமாயணத்துல அங்க சொல்றாங்க. வேண்டாதொன்றும் வேண்டாதே மிக்க அன்பே மேவுதலே என்று திருவாசகத்துல பிரார்த்தனை பத்துல மணிவாசக பெருமான் நமக்கு காட்டுகின்றார். வீடும் வேண்டா விரலின் விளங்கினர் என்று பெரிய புராணத்துல நமக்கு சொல்லப்படுகின்றது. எனவே அனாதியாகவே தான் பிறப்பு இறப்பு பிணி மூப்பு சாக்காடுகளில் துன்பமுற்று வருகின்றமையை உணர்ந்தவனுக்கு, வெயிலை உணர் அந்த நிழலை உணர்ந்தவனுக்குத்தான் வெயில் சுடும். வெயிலை ஒரு வெயில போகின்றவனுக்கு அந்த வெயிலினுடைய அருமை நிழலில் தெரியும் என்று சொல்லுவார்கள். நிழலை பார்த்த உடனே தான் அந்த வெயில் எவ்வளவு கொடுமையானது என்று தெரியும். அதுபோல அந்த திருவருளை உணர்ந்தவர்களுக்குத்தான் இந்த பிறவி என்கின்ற நோய் எப்படி நமக்கு துன்பம் என்பதே நமக்கு புரியப்படும். எனவே ஆசை இன்பத்தின் கண்ணே ஆகலின் பிறவாமையை வேண்டும் என்றும், ஈண்டை சிற்றின்பம் கருதி ஒரு பொருளை அவாவின் சிற்றின்பத்திற்காக ஒரு பொருளை நாம் நினைத்தோமேயானால் அது பிறப்பு என்கின்ற வித்தாக பின்னும் முடிவில்லாத துன்பத்தையே விளைவிக்கும். எனவே ஒரு பொருளை விரும்புகின்ற பொழுது அதை தொடர்ந்து அவா இச்சை வரிசையா வந்துரும் எல்லாமே. ஆக அந்த விருப்பம் அவா இதெல்லாம் நீங்குகின்ற அளவிற்கு நமக்கு பிறவி என்கின்ற துன்பத்திலிருந்து சொல்கின்ற சுவாமிகள் பிறவாமையின் சிறப்பை கூறி அது பின்வரும் வழி கூற தொடங்குகின்றமையால் இந்த வினை மாற்றின்கண் வந்தது என்று நமக்கு சொல்லப்படுகின்றது. இதை சொல்லுகின்ற பொழுது தாயினுடைய கரு பையில் வாழ்கின்ற குழந்தைகளை எல்லாம் குழந்தைகள் எல்லாம் விரும்புவது அந்த தூய பிறவா பிறவாமை ஒன்றைத்தான். அந்த கரு தாயின் கருவில் இருக்கக்கூடிய குளவிகள் யோகம் இருக்குமா? இதை ரொம்ப அற்புதமா நமக்கு உமாபதி சிவாச்சாரியார் போற்றி பஃறொடை என்கின்ற நூலிலே காட்டுகின்றார். யோக இருத்தி அந்த யோக நிலையில இருக்கக்கூடிய நிலைமை. அப்படி அந்த யோக நிலையில் இருக்கின்ற பொழுது அந்த குளவிகள் விரும்புவதுன்னு ஒண்ணு இருக்கு, அது பிறவாமையை விரும்புகின்றது. எனவே பிறவி துன்பத்தை உணர் உணர்ந்தவன் ஒன்றை வேண்டினால் பிறவாமையைத்தான் வேண்டுவான். பிறவி துன்பத்தை எவன் ஒருவன் அதை உணர்கின்றானோ, பிறவி என்பது துன்பம் என்று உணர்பவனே பிறவாமையை வேண்டுகின்றார். அதனாலதான் காரைக்கால் அம்மையார் அப்படி பிறவி என்பதனை துன்பமாக உணர்ந்ததினால்தான் பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்பு உண்டியெனில் பிறவாமை வேண்டும் தான். ஆனால் பிறப்பது என்பது எம்பெருமானுடைய சங்கல்பமாக இருக்குமே ஆனால் பிறப்பு உண்டு எனில் உன்னை என்றும் மறவாமை வேண்டும் என்று அம்மையார் பாடுகின்றார் என்று சொன்னால், அந்த பிறவாமை என்பதை வேண்டும் என்கின்ற அளவிற்கு பிறவி துன்பம் என்கின்ற உணர்தல் இருக்கணும். ஏன் எனவே ஒன்றை வேண்டினால் பிறவாமையே வேண்டுவான். அந்த பிறவாமையாவது ஒரு பொருளையும் விரும்பாமல் விரு விரும்பாமையை அவாவாமையை அப்படின்னு சொல்றாங்க. வேண்ட தானே உண்டாகும். எந்த ஒன்றையும் விரும்பாமல் பட் எந்த ஒரு பொருளிடத்தும் பற்று வைக்காமல் இருந்தோமே ஆனால் நாம் அந்த பிறவாமையை கேட்கின்ற தன்மை நமக்கு வரும் என்று சொல்லி அதை சொல்றார். இதை சொல்லுகின்ற பொழுதுதான் நமக்கு இதை சொல்றார். தாய் கருவில் வாழ் குலவிதாம் எல்லாம் வேண்டுவது தூய பிறவாமை ஒன்றே என்னும் கருத்து இதுல சூத சங்கீதை இதுலையும் சொல்லப்பட்டிருக்கின்றது என்று மாத சிவஞான சுவாமிகள் இந்த கருத்தினை நமக்கு இந்த திருக்குறளோடு ஒப்பிட்டு காட்டுகின்றார். அப்படி அந்த பிறவாமை, அதற்கு அவா அறுத்தல் அவா அறுத்தல் என்கின்ற செயல் சொல்லுகின்ற பொழுது அதோடு அதை தொடர்ச்சியாக முப்பத்தி எட்டாவதாக ஊழ் என்கின்ற தலைப்பிலே நமக்கு ஒரு வெண்பாவை அமைக்கின்றார். வெண்பா: முன்னர் அமன் மதத்து மூன்று அரசர், அப்பர் சுவாமி இல்லையா? முன் முன்னம் அமன் மதத்து மூண்ட அரசர் பின் சைவம் துண்ணியது என்ன வியப்போ சோமேசா. உண்ணுங்கால் உண்ணும் கால் அதை நினைக்கின்ற பொழுது பேதை படுக்கும் இளவூழ் அறிவகற்று மாகூழ் உற்ற கடை என்ற அந்த ஊழாவது ஊழை பற்றி முழுக்க முழுக்க நமக்கு சித்தாந்த கருத்துக்களை சொல்லுபடி சொல்லும்படியாக அமைக்கப்பட்ட இந்த வெண்பா. இந்த ஊழ் என்று சொல்லுகின்றோமே, இந்த ஊழ் என்பது இருவினை பயன் செய்தவனையே சென்று அடைவதற்கு ஏதுவாகிய அந்த இருவினை பயன் என்பது நல்வினை தீவினை என்ற இரண்டு வினைகளை நாம் செய்கின்றோம். அந்த வினைகளுக்கு பயனாக இந்த பிறவி என்கின்ற தன்மை வந்து அமைகின்றது. அப்படி அந்த பிறவியை வந்து அடைவதற்கு ஏதுவாகிய காரணமாக எதெல்லாம் இருக்கு அப்படின்னா நியதி, ஊழ், பால், முறை, உண்மை, தெய்வம், நியதி, விதி என்பன இந்த முற்பிறப்புகளில் செய்யப்பட்டதனால பழையனவாகிய நல்வினை தீவினைகள் நமக்கு செய்த உயிர்க்கு தம் பயன்களாகிய இன்ப துன்பத்தை இந்த பிற அதற்கு பிறகு வரக்கூடிய பிறப்புகளில் நமக்கு தவறாமல் முறையாக கொண்டு வந்து விடுகின் கொடுக்கின்றது. ஏன்னா செய்வினையும் செய்பவனும் சேர்ப்பவனும் சேர்ப்பவன் ஒருவன் உளன். ஆக வினை பயன்களை நமக்கு ஊட்டுபவன் இறைவன் தான் என்று நம்முடைய சித்தாந்தம் நமக்கு பகர்கின்றது. எனவே இந்த சஞ்சிதம், பிராரத்தம், ஆகாமியம் என்று வினைகள் மூன்றாக சொல்லப்படுகின்றது. சஞ்சிதம் என்பது அனாதியாக பிறப்பு வருதலின் உயிரால் அளவில்லாமல் செய்து சேர்க்கப்பட்ட வினைகளின் பயன்கள். பிராரத்தம் அவற்றுள் முன்னுள்ள உடம்புகளால் அனுபவிக்கப்பட்டு ஒளிந்த எடுத்த உடம்பால் அனுபவிக்கும்படியாக வருவது. ஆகாமியம் என்பது அப்படி அனுபவிக்கின்ற காலத்தை நாம் புதிதாக தேடிக்கொள்கின்ற வினைகள். இதைத்தான் நமக்கு சஞ்சிதம், பிராரத்தம், ஆகாமியம் என்ற மூன்றிலையும் நமக்கு மூன்றாக நமக்கு சொல்லுகின்றது. இந்த வெண்பாவுல நமக்கு சோமேசா நினைக்கின்ற பொழுது ஒருவனுக்கு எல்லா அறிவு உளவேன் உளவாயினும் இழப்பிற்கு காரணமாகிய ஊழ் வந்து உற்ற பொழுது அஃது அவன் அறிவை மறைக்கும். ஒருவனுக்கு நல்ல அறிவு இருக்கு, எல்லாவற்றையும் திறம்பட செய்யக்கூடிய அறிவு இருந்தாலும் ஏதேனும் ஒன்றை இழக்க இழக்கின் இழக்கின்றான் என்று வைத்துக் கொண்டால் அந்த இழப்பிற்கு காரணமாக இருக்கக்கூடிய ஊழ், அந்த வினை, அதை வந்து அவனை அடைகின்ற பொழுது இந்த நேரத்தில் இதனை அனுபவிக்க வேண்டும் என்கின்ற வினை அந்த நேரத்தில் அவனிடத்து வருமேயானால் அந்த இழப்பிற்கு அது அவன் அப்படி வருகின்ற பொழுது அவனுடைய அறிவை மறைக்கும், மயக்கும். இது அவன் இனி அவன் அறிவு, அவனுடைய அறிவு அந்த வினை மறைப்பதனால இருக்கக்கூடிய ஆக்கத்திற்கு ஏதுவாகிய வந்த ஊழ் வந்து உற்ற பொழுது அவன் அறிவை விரிவடைய செய்யும். அப்படி வந்து ம மயக்கினாலும் அந்த நல்வினை காரணமாக அது ஆக்கத்தை செய்யுமேயானால் அந்த வினை அவனிடத்து வந்து அவனுடைய அறிவை விரிவடைய செய்கின்றது என்று இந்த செய்தியை நமக்கு உணர்த்துவதற்கு திருநாவுக்கரசு பெருமானுடைய அந்த சமண சமயத்திலிருந்து பற்றோடு இருந்து பின்பு சைவ சந் சமயத்தை வை வந்து அடைகின்ற செய்தியை சுவாமி எவ்வளவு நயமா காட்டுறாரு அப்படின்னா, அந்த சைவ சமயத்தை அடைந்ததும் வியப்போ, இப்படி ஊழ் இப்படி இருக்கின்றது, அதை இந்த நூல்கள் சாத்திரம் நமக்கு காட்டுகின்றது என்று சொல்லி அப்பர் சுவாமிக்கு இப்படி அமைந்தது, அதுல என்ன வியப்பு இருக்கின்றது, அப்படி வியப்போ என்ன என்று நமக்கு அதை ரொம்ப அற்புதமாக இங்க பதிவு செய்கின்றார். அது சொல்லும் பொழுது, முன்னை பிறவிகளில் சிவபுண்ணிய வாழ்வே சிறந்து இருத்தலால் இடையே வந்த இளவூழ் இன்னொரு பிறவியை தருதலின்றி தம் கால எல்லையில் நீங்கிவிட முன்னை ஒரு ஒரு காலம் வரைக்கும் அவர் முன்பு வாகீசராக தவம் இருந்து, அதனாலதான் அங்க சுவாமியே சொல்றார் இல்லையா, திலகவதி அம்மையார்கிட்ட சொல்லுகின்ற பொழுது, கவலை ஒளி நீ அவன் முன்னமே எம்மை அடைய தவம் முயன்றவன் என்று அந்த த வாகீச முனிவராக இருந்த இருந்து தவம் செய்ததை சுவாமி காட்டுறார். ஆக அப்படி சிவபுண்ணிய வாழ்வு வாழ வேண்டும் என்ற ஊழ் இருந்தாலும் அந்த இடையில இருக்கக்கூடிய அந் இள ஊழ் இன்னொரு பிறவியை தருதலின்றி தம் கால எல்லையில் நீங்கிவிட முன்னை தவ பயன் தமக்கையார் வாயிலாக அந்த சைவத்தை சா மீண்டும் சார வைத்து அம்மட்டோ அவருக்கு ஆக்கத்தை செய்யக்கூடிய ஊழ் இருந்ததனால திலகவதி அம்மையார் என்கின்ற அந்த அம்மையார்களோடு சார்ந்து இருக்கக்கூடிய மீண்டும் சைவத்தை சார்ந்து நன்னெறியாகிய ஞானத்தை காட்டி வீடு பேற்றை வழங்குவதற்கான ஊழ் இருந்தமையினால் அந்த பிறவியிலேயே அதுவும் அமைந்தது அவருக்கு. அதைத்தான் அங்க அம்மட்டோ என்று சொல்லி அதை ரொம்ப அழகா சொல்றாரு. இந்த அப்பர் பெருமான் சமண சமயத்தை தழுவி இருந்த பொழுது இங்க ஒரு சின்ன செய்தியை நமக்கு சொல்லுகின்றார். சமண சமயத்தை சார்ந்திருக்கின்றார். சிவபெருமானை நினைக்க அந்த சமண சமயத்துல இருந்த பொழுது அவருக்கு பெருமானை நினைக்க வாய்ப்பு இல்லைதான். ஆனா அப்படி இருக்கின்ற பொழுது சலம் பூவோடு தூபம் மறந்தறியேன் நினையாதொரு போதும் இருந்தறியேன் உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன் என்று பாடுகின்றாரே. இந்த திருவாக்குகளுக்கு எப்படி நாம் பொருள் கொள்வது? ஏன்னா ஒருபோதும் மறந்து அறியேன்னு பாடுறாரு. சமண சமயத்துல இருக்கின்ற பொழுது அவருக்கு அப்படி நினைப்பதற்கு வாய்ப்பு இல்லை என்று தோன்றுகின்றது. ஆனா அதற்கு அகச்சான்றாக நமக்கு மற்றொரு பாடல்ல அதை பதிவு செய்கிறார். பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவானாலே என்று அப்பர் பெருமானை பாடியிருப்பதனால சமணத்தில் ஒழுகிய காலத்தில் அவர் வாழ்ந்த நாட்களாகவே அதை கருதவில்லை என்று தெளிவு. எனவே சைவ நெறியில் ஒழுகிய காலம்தான் அவருடைய வாழ்நாள் என்று கருதி அந்த செய்தியைத்தான் மறந்து அறியேன் என்று பாடி அருள் இருக்கின்றார் என்பது அவருடைய பாடலே, அவருடைய பதிகமே நமக்கு இதற்கு அகச்சான்றாக அமைந்து இந்த ஐயத்தை நமக்கு நீக்குகின்றது. இவ்வாறன்றி அந்த சமணத்தில் ஒழுகிய போதும் பெருமானை வழிபடுதலை விட்டுவிடவில்லை என்று கொள்ளலாகாதோ என்று சொன்னா ஆகாது. ஏனன்னா அறம் தெரியா ஊத்தைவாய் அறிவில் சிந்தை ஆரம்ப குண்டரோடு அயர்ந்து நாளும் மறந்தும் அரண் திருவடிகள் நினையமாட்டா மதியிலியன் வாழ்நல்லை வாழ்நாள் எல்லாம் வாழ்வெல்லாம் வாழா மண்மேல் பிறந்த நாள் நாள் அல்ல என்று அதற்குமே அவர் மறுமொழி கூறி மறுக்கின்றார். ஆக சமண சமயத்துல இருக்கின்ற பொழுது சிவபெருமானை வழி வழிபாடு செய்வதனை வழிபாடு செய்வதனை விட்டுவிடவில்லை என்று நாம் கொள்ளக்கூடாதா அப்படின்னா, அதுக்கு இந்த எறும்பியூர் பதிகமாக இருக்கக்கூடிய திருத்தாண்டகம் நமக்கு அதற்கு அமைதி கூறுகின்றது. இப்படியெல்லாம் நுட்ப செய்திகளை நமக்கு இந்த வெண்பாவில் வைத்து மாதவ சிவஞான சுவாமிகள் காட்டுகின்றார். சுட்டி செல்ல சுட்டி சொல்லப்படும் பேர் அறிவினார் கண்ணும் பட்ட விருத்தம் பலவானால் பட்ட பொறியின் வை வகையை கருமம் அதனால் அருவினை ஊழே அடும் என்று ஒரு பழமொழி அறத்துப்பால் சொல்லப்படுகின்றது. இது இந்த ஊழ் என்கின்ற தலைப்பு வரைக்கும் நமக்கு அறத்துப்பால் சொல்லப்பட்டது. அற அறச்செயல்கள் எதுவெல்லாம் அறம் என்று அருளாளர்கள் செயலோடு நமக்கு காட்டி மாத சிவஞான சுவாமிகள் நிறைவு செய்தார். இந்த ஊழ் என்கின்ற தலைப்பிலே முன்னை முன்னர் அமன் மதத்து மூண்ட அரசர் பின் சைவம் துண்ணியது துண்ணியதும் என் வியப்போ சோமேசா உண்ணுங்கால் பேதை படுக்கும் இளவூழ் அறிவகற்று அறிவகற்றும் அகல் அகலூழ் உற்ற கடை என்ற அந்த திருக்குறளிலே வைத்து அகழூழ் இளவூழ் அகலூழ் என்பன அந்த இரண்டும் வேற்றுமை தொகை, உற்றகடை என்பது முன்னும் கூட்டப்பட்டது. எனவே இயற்கையானாகிய அறிவையும் வேறுபடுக்கும் என்பதாகும். வேற்றுமை தொகை அந்த இயற்கையாக இருக்கக்கூடிய சிறந்த அறிவையும் ஊழ் என்பது ஊட்டுமேயானால் அதுவும் நமக்கு வேறுபடு வேறுபாட்டிற்கு உள்ளதுதான் என்று சொல்லி அதனை நமக்கு அதற்கு ஏதுவாகிய ஊழ் என்று அந்த செயலை நமக்கு இங்க மாதவ சிவஞான சுவாமிகள் காட்டுகின்றார். அடுத்ததாக இறை மாட்சி, இந்த முப்பத்தி ஒன்பதாவது தலைப்புல இருக்கக்கூடிய செய்தி என்ன என்னவென்று நாம் பார்ப்போம். வெண்பா. பார் சீதை சீலம் பழித்து உரைக்கும் ஆகுத்தன் சோர் உரமுன் சீரிலேனே சோமேசா தேரில் செவிகைப்பச் சொற்பொருக்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ் தங்கும் உலகு என்று அந்த இறை மாட்சி என்பது அவன் தன் நற்குண நற்செயல்கள், எம்பெருமானுடைய அந்த இறைவனுடைய செயல்கள் உலகபாலர் உருவாய் நின்று உலகம் காத்தலின் இறை என்று சொன்னார். அந்த உலகத்தை காக்கக்கூடிய செயல்களை சொல்வதனால இறை என்று காட்டுகின்றார். திருவுடை மன்னரை காணில் திருமாலை கண்டேனே என்னும் பெரியாரும் பணித்தார் என்று பரிமேலழகர் இந்த குறளுக்கு உரை எழுதுகின்றார். இங்க சோமேசா ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது இடித்து கூறி அறிவுறுத்தும் பெரியோர் சொற்களை தன் செவி பொறாததாகவும் நல்ல விளைவு நோக்கி பொறுக்கும் பண்புடைய அரசனது குடை நிழலில் உலகம் தங்கும் என்று இதற்கு எடுத்துக்காட்டாக உலகத்தார் சீதையின் ஒழுக்கத்தை இகழ்ந்து பேசியும் ராமன் தளர்ச்சி உண்டாகும் வண்ணம் சினம் கொள்ளவில்லை என்ற அற்புதமான அந்த செயலை ராவணனை கொன்று சீதையை அசோகவனத்திலிருந்து மீட்டு அயோத்தி வந்து பட்டாபிஷேகம் செய்து கொண்டு வாழ்ந்து வரும் போது ராமன் பிறன்பால் இருந்தவளை மீட்டு வந்து பட்டத்தரசியாக்கி கொண்டான் என்று பலரும் பரிந்து பழித்து உரைத்தனர். அப்பொழுது ராமபிரான் சீற்றம் கொள்ளாது அதை பொறுத்து கொண்டார் என்ற செய்தியை நமக்கு இங்க அஹ் செவிகைப்ப என்று சொன்னதற்கு ஏற்ப இடிக்கும் துணையார் என்பது வருவிக்கப்பட்டது. நாவின் புலத்தை செவிமேல் ஏற்றி கைப்ப என்றார். பண்புடைமை விசேட உணர்வினான் ஆதல் அற நீதிகளில் தவறாமையின் மண் முழுதும் தானே ஆளும் என்பதாகும் என்று சொல்வதை இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பாரிலானும் கெடும் என்ற திருக்குறள் மூலமாக வடுவரை வர இடித்துச் சொல்வார் வன்மொழி பொறுத்தல் வேண்டும் என்று சிந்திக்கத்தக்கன என்று இங்க உரையாசிரியர் நமக்கு காட்டுகின்றார். எனவே இங்க இறை மாட்சியை சொல்லுகின்ற பொழுது அந்த ராமபிரானுடைய பொறுமையை காட்டி இந்த திருக்குறளுக்கு நமக்கு விளக்கம் அமைக்கின்றார். அடுத்து நாற்பதாவது தலைப்பாக இருக்கக்கூடிய கல்வி. சம்பந்தர் நாவரசர் பார் கண்டோம் சார்ந்து உவப்ப தும் உம் பிரிவினுள்ளும் உள்ளுவதும் சோமேசா நம்பி உவப்ப தலைக்கூடி உள்ள பிரிதல் உவப்ப தலைக்கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில் என்று இந்த திருக்குறளுக்கு நமக்கு கல்வியாவது ஒருவன் தான் கற்றதற்குரிய நூல்களை கற்றல், அவை அறநூல்கள் நீதி நூல்கள் என்று சொல்லப்பட சொல்லக்கூடிய நூல்கள். இதுல நமக்கு குளத்தூர்ல எழுந்தருளி இருக்கக்கூடிய சோமேசா யாவரையும் அவர் விரும்பி உவக்குமாறு கூடி இனி இவரை யாம் என்று சந்திப்போம் என்று நினைக்கும் வண்ணம் நீங்குதலாகிய அத்தன்மைத்து கற்று அறிந்தாரது தொழில். இதற்கு எடுத்துக்காட்டாக நமக்கு ஞானசம்பந்த பெருமானையும் அப்பர் சுவாமியையும் ஆகிய இருவருமாக சந்தித்து அளவலாவுகின்ற அந்த இன்பமான இணைந்து இருக்கக்கூடிய மகிழ்ச்சியான செய்தியை அவர்கள் பிரிகின்ற பொழுது இனி எவ்வாறு சந்திப்போம் என்று நினைந்து பிரிதலையும் நமக்கு பெரிய புராணம் காட்டுகின்றது. இதனை திருநாவுக்கரசு பெருமான் திருத்தில்லையிலே திருத்தொண்டு புரிந்து வருகின்றார். அப்பொழுது திருஞான சம்பந்த பெருமான் பெருமான் அங்கே சிதம்பரத்துக்கு அருகே இருக்கக்கூடிய சீர்காழியம்பதியில் ஞானப்பால் அமுது உண்ட பிள்ளையார் இருக்கின்றார் என்பதனை கேட்டு, அந்த அற்புதத்தை கேட்டு அந்த பிள்ளை பெருமானை நேரில் காண திருவுள்ளம் கொள்ளுகின்றார். சீர்காழிக்கு உடனே புறப்பட்டு செல்லுகின்றார். அப்போ சம்பந்த பெருமானும் இதனை கேள்வியுற்று தொண்டர்கள் புடைசூழ எதிரே வருகின்றார். திருநாவுக்கரசு நாயனாரும் சம்பந்த பெருமான் பெருமானை விழுந்து வணங்கவும் சம்பந்த பெருமான் தடுத்து இறைஞ்சி அந்த நேரத்துலதான் அப்பரே என்று அழைக்கின்றார் நாவுக்கரச பெருமான். அடியேன் என்று அருள்கின்றார். பிள்ளையார் கழல் வணங்க பெற்றனேன் என்ற அரக அப்பெருகு ஞான வள்ளலார் வாகீசர் தமைக்கான பெற்றதற்கு மகிழ்ச்சி பொங்க உள்ள நிறை காதலினால் ஒருவரை கலந்த உண்மையோடும் வெள்ள நீர் திருத்தோணி வீற்றிருந்தார் கழல் வணங்கும் விருப்பின் மிக்கார் என்று சொல்லி இந்த ஆஹ் பெரிய புராண செய்தி இங்கே அப்பர் சுவாமியும் ஞானசம்பந்த பெருமானும் ஒருவரை ஒருவர் சந்திக்கின்ற பொழுது அவர்கள் உள்ள கிடக்கையில் இருந்த மகிழ்ச்சியினை சொல்லி, அப்படி இந்த கற்றவர்கள் கல்வி என்கின்ற அந்த தலைப்பிலே சொல்லப்பட்ட திருக்குறளுக்கு இந்த செய்தியை சொல்லி நமக்கு சிவஞான சுவாமிகள் உணர்த்துகின்றார். இந்த செய்தியோடு நாம் இன்றைய சிந்தனையை நிறைவு செய்து மீண்டும் அடுத்த வாரம் கல்லாமை, அதை தொடர்ந்து வருகின்ற வெண்பாக்களை கற்றுத் தெளிவோம் என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்பிலே இந்த Shaivam டாட் ஆர்க் மூலமாக நாம் இது போன்ற நூல்களை எல்லாம் சிந்திப்பதற்கு திருவருளும் குருவருளும் கூட்டுவித்துள்ளது. அந்த வகையிலே இந்த இணையதளத்திலே இத்தகைய சிறப்பையெல்லாம் செய்து வருகின்ற ஆன்றோர் பெருமக்களுக்கும் தொடர்ந்து செவிமடுத்து வருகின்ற சிவநேயச் செல்வர்களுக்கும் அடியனுடைய நன்றியையும் வணக்கத்தையும் உள்ளவாறு தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.
வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மாதவ சிவஞான சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.